முன்னர் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், உலகில் எழுபத்தி எட்டு சதவீ எழுபத்தி எட்டு சதவீத மக்கள் அவர்களுக்கு ஆளுமை செய்வது கிறிஸ்துவம், அடுத்து இஸ்லாம், அடுத்து இந்து மதம், அடுத்து புத்த மதம் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த நான்கு மதங்களிலும் சில ஆழ்ந்த கொள்கைகள், தரமான கொள்கைகள் இருக்கின்றன. அவைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நெறியை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ஒவ்வொரு கொள்கையும் நாம் எடுத்துக்கொண்டு அவைகளை அறிவார்ந்த முறையில் அறிவுபூர்வமாக அணுகினால் பல சிக்கல்கள் தெளிவாகும். அதைத்தான் இப்பொழுது செய்யப்போகிறோம். முதலில் மேலை நாட்டு மதங்களுக்கு, முக்கியமாக கிறிஸ்துவதற்கும் இஸ்லாத்திற்கும் அடிப்படையான கொள்கைகள் சில. ஒன்று ஓரிரை, அடுத்த கொள்கை டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பாய நாள், மூன்றாவது இறந்தோரையெல்லாம் எழுப்புதல் முடியும், மூன்றா நான்காவது அவர்களுக்கு தீர்ப்பு, இறந்தாரையெல்லாம் எழுப்பி மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு செய்த ஒவ்வொருவரும் செய்த நன்மைக்கு சொர்க்கமும் அவர்கள் செய்த பாவத்திற்கு நரகமும் கொடுக்க கொடுத்து விடப்படும். இது மேலை நாட்டுகள் மிக ஆழ்ந்த கொள்கை. இது தவிர ஃபேட், விதி என்பது, தலை எழுத்து என்பது மேலை நாட்டு மதங்களில் மிக ஆழமாக உள்ளது. ஒவ்வொரு அரிசியின் நுனியிலும் அதை உண்ணப்போவது யார் என்று முன்னரே எழுதி வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்வார்கள். அதே போல ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவன் யாருக்கு பிறக்கப் போகிறான், அவன் யாரை மணக்கப் போகிறான், எத்தனை குழந்தைகள், அவன் எத்தனை நாள் வாழ்நாள் இருப்பான், எப்போது இறப்பான், எப்படி இறப்பான் என்பது முழும் தீர்மானிக்கப்பட்டு அவைகளெல்லாம் எழுதி வைக்கப்பட்டுள்ளன. நமக்கு கண்ணுக்கு தெரியவில்லை என்பது வேறு விஷயம், ஆனால் தீர்மானிக்கப்பட்டுவிட்டவை. ஆகவே அந்த புள்ளி வைத்த கோலம், புள்ளி வைத்த இடத்தில் நாம் கோலம் போடுவதுதான் நம்முடைய வாய் வாழ்க்கை என்பது மேலை நாட்டு மதங்களுடைய அடிப்படை தத்துவங்கள். இதே போல கீழே நாட்டு தத்துவத்தில், முக்கியமாக இந்து மதத்திலும் புத்த மதத்திலும் இரண்டு பெரிய கொள்கைகள். ஒன்று, நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு முறை அல்ல, பல முறை திரும்ப திரும்ப நம்முடைய வாழ்க்கையை சோதனையை ஏற்று நன்றாக வாழ்ந்தால் இந்த பிறவியிலிருந்து தேவர் பதவிக்கும், தேவர் பதவியிலிருந்து இன்னும் மேம்பட்ட பதவியிலிருந்து இறுதியாக இறைவனோடு இறைவனாக கலந்து விட முடியும், இறைவன் ஒரு பகுதியாக சேர்ந்து விட முடியும் என்பதுதான். திரு இந்த சேர்வதற்கு எடுத்த உடனே போக முடியாது, பல பிறவிகள் எடுத்தாக வேண்டும் என்ற மறுபிறவி கொள்கை ஆழ்ந்த கொள்கை.
நீங்கள் திருக்குறள் படித்திருந்தால் தெரியும், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினை என்றால் இந்த பிறவியில் நீங்கள் செய்த பாவம் புண்ணியம் இதற்குரிய பலனும், இதற்கு முன்னால் ஏதோ பல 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 பிறவிகள் எடுத்திருப்பீர்கள், அதற்கு உரிய கர்ம பலனும் வினைப்பயனும் இரண்டுமே சேரும். இதை இந்த இரண்டும் இந்த பிறவில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு துணையாக இருப்பது இந்த பிறவி பயனையும் இந்த இந்த பிறவியில் செய்த நன்மை தீமைக்கான பொறுப்பையும் அதற்கான பலனையும் நீங்கள் எதிர்கொள்வதற்கு மிக உதவியாக இறைவன் உங்களுக்கு நன்மை செய்வார் என்பதுதான் அது அதனுடைய கருத்து. இது எவ்வளவோ ரேஷனல், எவ்வளவோ பகுத்தறிவோட அற்புதமான கருத்துக்களை சொன்ன புத்தரிடமும் இருக்கிறது. இதுதான் மிக ஆச்சரியம். அது தவிர புத்தருடைய கொள்கைப்படி இந்த பிறவி ஒரு துயரம் நிறைந்தது. ஆசையே துன்பங்கள் அனைத்துக்கும் காரணம். இந்த ஆசையின் அடிப்படையால் தான் பல துயரங்கள் வருகின்றன. ஆசையை விடுத்து விருப்பு வெறுப்பற்ற ஒரு நிர்மலமான நிலையை அடைவதுதான் நிர்வாணா. அதை இந்த பிறவிலே அடைய முடியும் என்பதுதான் புத்தருடைய கருத்து. இதே போல இந்த கர்ம பலன் இந்து மதத்திலும் புத்த மதத்திலும் மறுபிறவி கர்ம பலன் மிகச் செறிவான கருத்துக்கள். ஆக இவை ஒவ்வொன்றையும் நாம் எடுத்துக்கொண்டு அறிவார்ந்த முறைப்படி அலசுவோம். முதலில் மேலை நாட்டு தத்துவங்களுக்கு வருவோம். மனிதன் கடவுளால் படைக்கப்படவில்லை. அறிவார்ந்த மதத்தின் கொள்கையின்படி கடவுள் மனிதனை படைக்கவில்லை. ஆனால் பல கடவுள்களை மனிதர்கள்தான் படைத்திருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்லலாம். மனிதர்கள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு குணாதிசயங்களோடு, பல்வேறு விருப்பு வெறுப்போடு வாழ்க்கையினுடைய மிக துன்ப இன்பங்கள் அத்தனை அனுபவித்து அவர்களுக்கு ஏற்ற, அவர்களுக்கு பிடித்த, அவர்களுக்கு அறிவுக்கு எட்டிய, கற்பனைக்கு எட்டிய அத்தனைக்கும் ஒரு வடிவு, அத்தனைக்கு அதாவது வாழ்க்கைக்கு உள்ள துன்பத்திற்கு ஒரு விடிவாக ஒரு வடிவம் கொடுத்தார்கள். அதுதான் கடவுள். அதனால்தான் பல நாடுகளில் பல வண்ணத்தில், பல வடிவத்தில், பல உயரத்தில் பல வகையான கடவுளர் உள்ளர்.
அத்தனையும் மனிதர்கள் மனிதர்களுக்காக, மனிதருடைய கற்பனைக்காக, மனிதருடைய இயக்கத்திற்காக, மனிதருக்கு துயரத்திற்கு ஒரு விடிவாக வடிவு கொடுத்தவை தான். இன்னும் கொஞ்சம் மாற்று கருத்தாக சொல்லப்போனால், அறிவார்ந்த மதத்தின்படி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று உண்டு. அது எப்பொழுது என்றால், இறந்து முடிந்து மறுபடியும் உயிர்த்தெழுந்த பிறகு அல்ல, இறந்த நாள் அன்றைக்குத்தான் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் மனிதனுக்கு கிட்டுகிறது. இதற்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், பலருக்கு தெரிந்திருக்கலாம். காந்தி ஒரு சிறந்த மனிதர். இப்படி ஒரு மனிதர் கூட இருந்திருப்பாரா என்று உலகம் வியக்கும் என்று ஐன்ஸ்டீன் காந்தியை பற்றி சொன்னார். அவ்வளவு சிறந்த மனிதர் காந்தி. அவருக்கு குறைகள் இருந்திருக்கலாம், ஆனாலும் அவர் ஒரு மகாத்மா என்பதில் யாருக்கும் மறுகருத்து இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மனிதரும் ஒரு நாள் சுடப்பட்டு இறந்தார். அந்த சமயம் இந்தியா மட்டுமல்ல, உலகமே ஸ்தம்பித்தது. பலர் கேள்விப்பட்டவுடனேயே உடல் பதறினார்கள். பலர் தன்னுடைய மகனை, தன்னுடைய தந்தையை, தன்னுடைய சகோதரனை இழந்த வேதனையில் துடித்தார்கள். இந்த துடிப்பு தான் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். அன்றைக்கு அத்தனை பேரும் தன்னுடைய தலைவனை, தன்னுடைய தந்தையை, தன்னுடைய அண்ணனை, தன்னுடைய சகோதரனை இழந்த வேதனையில் துடிக்கும் பொழுது அவர் சொர்க்கத்திற்கு போய்விட்டதாக அர்த்தம். நரகத்திற்கு போனவர்கள் உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் ஹிட்லர். ஹிட்லர் இறந்த பொழுது, ஆஹா, இத்தகைய கொடியவன் நன் இறந்தது ஒரு ஒரு அசுரன் இறந்ததற்கு சமம், இனியாவது உலகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று பலர் அவரை பற்றி சொன்னார்கள். இது அவருக்கு கிடைத்த நரகம். அவர் இப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தின், ஜெர்மன் சாம்ராஜ்யத்தின் ஏகாதிபத்திய சர்வாதிகாரியாக இருந்தாலும் அவர் கெட்ட பேரோடு ஒரு ஒரு பலருடைய சாபத்தோடு அவர் இறந்தார். இதே போலதான் இடியமேன் என்ற இன்னொரு அரக்கனும். இவர்களெல்லாம் நரகத்திற்கு போய்விட்டார்கள். என்றைக்கு இறந்த நாள் அன்றைக்கு இவர்கள் நரகத்திற்கு போய்விட்டார்கள். அவ்வளவுதான். இதை தாண்டி வேறு எதுவும் தீர்ப்பாய நாள் எதுவும் கிடையாது. தீர்ப்பாய நாள் என்பது என்றைக்கு ஒரு மனிதன் இறக்கும் பொழுது செய்தி கேட்டு பலர், ஆகா, இந்த மனிதனுமா இறந்து விட்டார், இவ்வளவு நல்லவன், இவ்வளவு மென்மையானவன், இவ்வளவு அறிவாளி, இவ்வளவு தூரம் மக்களுக்காக பாடுபட்டவன் இறந்து விட்டானே என்று ஒரு நிமிடம் கண்ணீர் புன் கண்ணீர் பூசல் தரும் என்பது போல அவர்களுக்கு இதயம் நெகிழ்ந்தால் அன்றுதான் தீர்ப்பாய நாள். அதே போல அறிவார்ந்த மதத்தின்படி கீழே நாடுகளில், அதாவது இந்து மதத்திலும் புத்த மதத்திலும் மீண்டும் மீண்டும் பேசப்படும் மறுபிறவி கொள்கையை எளிதாக விளக்கிவிட முடியும். எப்படி? கவனியுங்கள். முன்னர் சொல்லியிருக்கிறோம், உலகத்தில் உள்ள எத்தனையோ பொருட்கள் இருந்தாலும் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறலாம், ஆனால் மொத்த நிறை மாறாது. The sum total of all mass together is a constant. அதே போல் உலகில் எத்தனையோ வகையான சக்திகள் உள்ளன. ஒளி, வெப்பம், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி போன்ற எத்தனையோ எனர்ஜிகள் இருந்தாலும் அவைகளும் ஒன்றிலிருந்து ஒன்று மாற முடியும் என்றாலும் மொத்த எனர்ஜி மாறாது. The sum total of all energies is a constant. இது இரண்டையும் சேர்த்து தான் ஐன்ஸ்டீனுடைய கொள்கை ஒரு மொத்த கொள்கை எடுத்துக்கொள்வோம். அதாவது மொத்த பொருட்களுடைய நிறையும் மொத்த சக்தியினுடைய அளவையும் சேர்த்து பார்த்தால் மொத்தத்தில் இது மாற்றம் வராது. ஒன்றிலிருந்து ஒன்று மாறலாம். ரூபாயிலிருந்து டாலருக்கு போகலாம், டாலரிலிருந்து ரூபாய்க்கு போகலாம் என்பது போல இவைகள் மாற்றிக்கொண்டே இருக்கலாம் ஒழிய அழிக்க முடியாது. இது அறிவியலில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம், பல முறை சோதனை செய்து நிரூபிக்கப்பட்ட விஷயம். இப்பொழுது பாருங்கள், ஏதோ ஒரு மனிதன் இருக்கிறான் என்று இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் எப்படி தோன்றி இருக்க முடியும்? இந்த இயற்கையின் இந்த பூமியில் இருந்த ஏதோ வகையான அணுக்களையும் மூலக்கூறுகளையும் ஒன்று சேர்த்து ஒரு வகையில் அடுக்கி அவைகளை ஒழுங்கு பண்ணி தான் ஒரு மனிதன் என்று உருவாக்கியிருக்க முடியும். அந்த மூலக்கூறுகள், அந்த அணுக்கள் மண்ணிலிருந்து வந்திருக்கலாம், மரத்திலிருந்து வந்திருக்கலாம், பாம்பிலிருந்து வந்திருக்கலாம், தேளிலிருந்து வந்திருக்கலாம், நாயிலிருந்து வந்திருக்கலாம், அல்லது பூனையிலிருந்து வந்திருக்கலாம். அதே போல அந்த மனிதன் நூறு ஆண்டுகள் செழுமையாக வாழ்ந்த பிறகு அவன் இறந்தால் அவன் என்ன ஆவான்? அவனுடைய உடம்பு மண்ணில் புதைக்கப்படும் அல்லது தீயில் எரிக்கப்படும். எப்படி இருந்தாலும் அவன் உடம்பில் இருந்த அத்தனை மூலக்கூறுகளும் அத்தனை அணுக்களும் திரும்பவும் இயற்கை என்ற ஒரு பெரிய கொள்கலத்தில் கொண்டு போய் சேர்ப்பிக்கப்படும். இதைத்தான் இயற்கை எய்தினார் என்று சொல்வார்கள். இயற்கையில் சேர்ந்துவிடும். சேர்ந்த பிறகு மறுபடியும் இந்த இயற்கையிலிருந்து ஏதோ ஒரு மரம் வரலாம், ஒரு பூனை வரலாம், ஒரு யானை வரலாம், அல்லது மகா பெரிய ஞானி கூட வரலாம். அப்படி வந்தால் அவர்களுக்கு தேவையான அணுக்களும் மூலக்கூறுகளும் இங்கிருந்தானே வர முடியும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனும் பல பிறவி எடுத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் இறந்த பிறகு பல பிறவி என்ற சூழலில் போய் சேர்ந்தே ஆக வேண்டும். மாற்றுக்கு வேறு வழியே இல்லை. இடைப்பட்ட ஒரு சில ஆண்டுகள், ஒரு நூறு ஆண்டுகள் அவன் மனிதனாக வாழ்ந்து அவனுடைய வாழ்க்கையும் செழுமை பண்ணி மற்றவருடைய வாழ்க்கையும் செழுமை பண்ணி இருக்கிறான். அவ்வளவுதான், வேறு வழியே இல்லை. ஆகவே இந்த அடிப்படையில் இந்த மறுபிறவியை அல்லது பிறவி பெருங்கடலை, இந்த பிறவி சுழலை விலக்கி விடலாம்.